பழைய காலத்தில் ஒரு பெரிய இராச்சியம் இருந்தது. அந்த நாட்டின் பெயர் அமரபுரம். மலைகளும் ஆறுகளும் சூழ்ந்த அந்த நாட்டில் மக்கள் அமைதியாக வாழ்ந்தனர். அந்த நாட்டின் அரசன் அருள்மொழிதேவன், அரசி மணிமேகலை. அருள்மொழிதேவன் போரில் வெற்றி பெற்ற வீரர். ஆனால் அவரது இதயம் கருணை நிறைந்தது. பயத்தில் அல்ல, அன்பில்தான் ஆட்சி நிலைக்கும் என்பதே அவரது கொள்கை. அவர் தினமும் அரண்மனையில் நாடு நலன் சபை நடத்தி விவசாயிகள், வியாபாரிகள், பெண்கள், குழந்தைகள் அனைவரிடமிருந்தும் அவர்களின் சிரமங்களை கேட்டுக்கொண்டார். அரசி மணிமேகலை அவருடன் உட்கார்ந்து மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவினாள். ஒரு நாள் நாட்டில் கடும் வறட்சி ஏற்பட்டது. ஆறுகள் வற்றின, நிலம் காய்ந்தது. ஆனால் அரசன் தன் பொக்கிஷ அறையைத் திறந்து பொன் பதக்கங்களை உருக்கி, நீர் தொட்டி அமைப்போம், உணவு கிடங்குகள் திறப்போம் என்றான். அரசி தன் நகைகளை அளித்து, இது நாட்டின் குழந்தைகளுக்கான தாயின் கடமை என்றாள். அவர்களின் அன்பு மக்களை நெகிழச் செய்தது. மக்கள், எங்கள் அரசர் அன்பின் வடிவம், எங்கள் அரசி தாயின் உருவம் என்று பாடினர். சில ஆண்டுகள் கழித்து அமரபுரம் நாட்டில் மீண்டும் செழிப்பு திரும்பியது. மக்கள் அரசனை அன்பின் அருள்மொழிதேவன் என்றும் அரசியை அம்மை மணிமேகலை என்றும் அழைத்தனர். அரசியலும் ஆட்சியும் ஒரே சுருதி கொண்டிருந்தது: அன்பு, நீதிமுறை, தன்னலமின்மை. பாடம்: உண்மையான ஆட்சியாளர் வலிமையால் அல்ல, அன்பாலும் கருணையாலும் மக்களை வெல்வார். Like and subscribe my channel. My.